மழைக்கு இதமான ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ மழை காலம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒன்று சாப்பிட்டா போகிறோங்க, ஒன்று ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டா போகிறோம், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஸ்நாக்ஸ் வந்து. அவலும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்காங்க கட்லெட்டு, சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கட்லெட் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுலு அவல் எடுத்துருக்காங்க. அவலை வந்து 2-3 மட்டம் நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். நம்ம அதில் இருக்க தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அலசி ஊற்றிட்டு அப்புறம் 2 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாதுங்க. எதுலையுமே நம்ம தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. ஒரு சல்லடையில் வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துருக்காங்க. 5 விசில் விட்டு அவிச்சு எடுத்துருக்கேன். தோலை துருவிட்டு நம்ம இந்த மாதிரி மேசரை வச்சு மசிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. அப்படியே நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம அவலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவலும் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி நல்லா கையை கொண்டு நல்லா இருத்தி அழுத்தி பிசைங்க. நல்லா ஒன்று சேர்ந்துடும் உங்களுக்கு, கட்டிகள் எதுவும் இருக்காது. இது கூட தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயங்க சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதி கேப்சிகம், பட்டாணிங்க ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கொஞ்சம் நேரம் அவிச்சு வச்சுருக்கேன் நான். காஞ்ச பட்டாணினா ஊற வச்சு அவிச்சு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து துருவி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு மிளகா, நம்ம வரமிளகா ஆட் பண்ண போகிறோம், அதனால் பச்சை மிளகா ஒரு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை பொடிச்சாக கட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை கைப்பிடி அளவுங்க. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் வரமிளகா தூள் போட்டுக்கோங்க, மிளகா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸுங்க ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சாட்டு மசாலா அரை ஸ்பூனுங்க. சாட்டு மசாலா இல்லைன்னா லெமன் அரை லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அதில் இருக்க ஈரப்பதமே நமக்கு நல்லா கிடச்சிக்கிடுங்க.
சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வாயில் கடிப்படுங்க. அப்பப்போ கடிப்படும்போது குழந்தைகள் வந்து சாப்பிடாது. அதனால் குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வரமிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு மாவு வந்து. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம கட்லெட் எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம மாவை உருட்டி எடுத்துக்கணுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் நீங்கள் அரிசி மாவு போடலாம், மைதா மாவு போடலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவில் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உருண்டை பிடிச்சிட்டு தட்டிக்கிடணுங்க. தட்டிட்டு வடை மாதிரி தட்டக்கூடாது, கட்லெட் மாதிரி தட்டணும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுக்கணுங்க. நல்லா தட்டி எடுத்தாச்சு. இன்னொன்று தட்டி காட்டுறேன் பாருங்க. ஒரே சைஸில் தட்டணும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த சைஸில் எடுக்கமோ அதே சைஸில் கடைசி வரைக்கும் எடுக்கணுங்க. உருளைக்கிழங்கு மசாலா இந்த மாதிரி கையில் உருட்டை பிடிச்சிட்டு நம்ம அப்படி தட்டிட்டு ஓரத்தில் பூரா அப்படி இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரவுண்ட் ஷேப் கிடைக்குங்க. மும்பையிலலாம் ரோட்டில் வந்து வச்சு விற்பாங்க கட்லெட் வந்து வண்டி போட்டு வண்டியில் போட்டு விற்பாங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லகடான்னு பொண்ணு பண்ணி விற்பாங்க, லகடா போட்டு வைப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ மைதா மாவு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி விடுங்க. அப்படின்னா கட்டி இல்லாமல் கிடைக்கும். ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம தட்டி வச்ச கட்லெட்டை மைதா மாவில் முக்கி நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்கணும். மைதா மாவுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கலாம், நீங்கள் முட்டையில் முக்கி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் வந்து இந்த மாதிரி முக்கி எடுங்க. உங்களுக்கு வந்து உருந்தே போகாதுங்க மசாலா வந்து. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிடணும். அதே பிளேட்டில் நம்ம வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு எடுங்க. அப்போ தான் வந்து மைதா மாவு அடியில் வந்து பிடிக்காதுங்க, உங்களுக்கு வடிஞ்சிரும், எல்லா மாவும் வடிஞ்சிரும் உங்களுக்கு. ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸ்பூன் விட்டு கோரி எடுத்திங்கன்னா அடியில் மாவு நிறைய இருக்கும்.
மைதா மாவு வந்து திண்ணமாக இருக்குங்க. நம்ம ஒரு போர்ஸ்க்கு வச்சு எடுத்தோம்னா மாவு பூரா வடிஞ்சிரும் உங்களுக்கு. ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்தால் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு தட்டி எடுத்து வச்சு இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சி தான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வேகமாக எரியக்கூடாது. எரிஞ்சுன்னா மேலே வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாது உங்களுக்கு. அதனால் அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்காம மீடியம் ஃப்ளேம் வைங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியமில் வைங்க. ஒரு சைடு திருப்பி போட்டாச்சு. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே திருப்பி போட்டுடணுங்க. அப்படின்னா கலர் ஒன்று போல் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. சூப்பரான கட்லெட் பண்ணியாச்சுங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வடியை விட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. சூப்பராகிட்டு நம்ம கட்லெட் பண்ணி எடுத்து வச்சு பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நாய்ஸ்குள்ளே எச்சி ஒரு அளவுக்கு எம்மியாக இருக்குது. ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அட்டகாசமான கட்லெட் ரெடிங்க. இதுக்கு வந்து சாஸ் வச்சுருக்கேன், டீ போட்டிருக்கேங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸுக்கு பண்ணுங்கள். சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாஸ் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே நல்ல மொறு மொறுன்னு உள்ளுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. எப்படி சவுண்டு வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக சவுண்டு வருது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். சாஸில் முக்கி சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.